வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் வணக்கத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அலப்புறம் கருணையினால் நாள்தோறும் நாம் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில இந்த உலக வாழ்க்கையில ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு சமுதாயத்தின் வாழ்க்கையாக இருந்தாலும், இந்த உலக வாழ்க்கை உயர்வாக இருப்பதற்கும் தாழ்ந்து போவதற்கும் மனிதனுடைய செயல்கள் காரணமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே கூறுகின்றான், லாரு ஃபசால் ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடலிலும் திடலிலும் குழப்பங்கள் ஏற்படுவதற்கு காரணம் மனிதர்கள் செய்த பாவங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு மனிதனோ அல்லது ஒரு சமுதாயமோ நற்காரியம் செய்கிற நேரத்திலே அவருடைய தனி மனித வாழ்க்கையிலே அல்லாஹு தஆலா உயர்வை ஏற்படுத்துகிறான். அந்த சமுதாயத்தின் வாழ்க்கையிலே அல்லாஹு தஆலா ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவான். அதே தனி மனிதனோ அல்லது சமுதாயமோ பாவங்கள் செய்கிற நேரத்திலே தனி மனிதனுடைய வாழ்க்கையிலேயும் வீழ்ச்சி ஏற்படுகிறது, சமுதாயத்தின் வாழ்க்கையிலேயும் வீழ்ச்சி ஏற்படுகிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் அபுத லயஹரிமு ரிஸ்க பிதம்பின் யுஸீபுஹு. அவன் செய்கின்ற பாவத்தினால் பாக்கியங்களை, வாழ்வாதாரங்களை இழக்கின்றார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நம்முடைய வாழ்க்கையினுடைய வீழ்ச்சிக்கு நமது பாவங்கள் காரணம், நம்முடைய வளர்ச்சிக்கு நம்முடைய நன்மைகள் காரணமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, இந்த உலகத்திலே ஐந்து வகையான அழிவுகளும் ஆபத்துகளும் பாதிப்புகளும் ஏற்படுவதற்கு மனிதர்களுடைய ஐந்து வகையான பாவங்கள் என்பதாக சொன்னார்கள். ஒரு சமுதாயம் எப்போது இந்த பாவங்களை செய்கின்றதோ அதனுடைய பாதிப்பை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே ஏற்படுத்துகிறார். பாவத்துக்கான தண்டனை மறுமையில் என்பதெல்லாம் வேறு, அதுவும் உண்டுதான். ஆனால் இந்த உலக வாழ்க்கையிலேயே அல்லாஹு தஆலா சில பாவங்களுக்கான தண்டனைகளை கொடுக்கின்றார். அதை எந்த சமுதாயம் செய்தாலும் அல்லாஹு தஆலா அந்த தண்டனை அல்லாஹு தஆலா கொடுப்பாருமாக பெருமானார் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அவர்கள் கூறியதாக அப்துல்லா பின் அப்பாஸ் அல்லாஹு தஆலா அருள் அவர்கள் அறிவிக்கிறார்கள். பைஹக்கி கிதாபினுடைய ஆறாயிரத்தி நானூற்று எழுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா நகல கௌமுன் மா நகல கௌமுல் அஹ்த இல்லா சல்லத்தல்லாஹு அலைஹிம் அதுவஹும். எந்த சமுதாயம் உடன்படிக்கைகளை ஒப்பந்தங்களை முறிக்கின்றார்களோ அல்லாஹு தஆலா அந்த சமுதாயத்தின் மீது எதிரிகளை சாட்டுவார் என்பதாக சொன்னார்கள். ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒப்பந்தம், ஒரு வாக்குறுதி கொடுக்கப்படுகிறது என்றால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த ஒப்பந்தத்தையோ அந்த வாக்குறுதியோ ஒருவர் மீறுகிற நேரத்திலே அல்லாஹு தஆலா எதிரிகளை அவர் மீது சாட்டுவதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னைக்கு நம்ம சமுதாய மக்கள் எந்த ஒப்பந்தத்தை எந்த வாக்குறுதியை கொடுத்தாரோ அதை எந்த அளவுக்கு நிறைவேற்றுகிறார்கள் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டும். கொடுத்த வாக்குறுதியை, செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை இன்னும் நிறைவேற்றுகிறார்கள். அது அப்போதைக்கு சொல்லும், அது அப்ப பேசணும், அது இப்போதைக்கு தான் சாத்தியமில்லை என்பதாகத்தான் என்ன செய்ய சொல்லப்படுகிறது. எந்த ஒப்பந்தத்தை இதை என்ன செய்கிறார்கள், நிறைவேற்றுகிறார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒப்பந்தத்தை நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால் வரலாற்றிலே ஒரு செய்தி வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்கு செல்கிறார்கள். ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியா இடத்திலே தடை செய்யப்படுகிறார்கள். இந்த ஆண்டு வரக்கூடாது, அடுத்த ஆண்டு வரலாம் என்பதாக ஒப்பந்தம் செய்தார்கள். அதிலே ஒரு ஒப்பந்தம் செய்யப்படுகிறது என்னவென்றால், மக்காவிலிருந்து யாராவது மதீனாவுக்கு வந்தால் திருப்பி அனுப்பிவிட வேண்டும். ஆனால் மதீனாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு வந்தால் நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம் என்று சொன்னார்கள். இது ஒருதலை பட்சமான ஒப்பந்தமாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டதற்கு ஒரே காரணம் என்று சொன்னால், பத்து ஆண்டுகள் நமக்கு இடையிலே சண்டை இல்லை என்பதாக ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் இந்த ஷரத்து இருந்தது. பத்து ஆண்டுகள் நமக்குள்ளே சண்டை இல்லை என்ற ஒப்பந்தம் இருந்த ஆர்வத்தினால் பெருமானார் ஏற்றுக்கொண்டார்கள்.
ஏன்னா நிம்மதியாக வாழலாம் என்பது ஒன்று, நிம்மதியாக வாழலாம். அதே நேரத்தில் மக்காவிலிருந்து எந்த மக்கள் என்ன செய்தாங்க, மதீனாவுக்கு சென்றார்களோ, உறவின் அடிப்படையிலே வியாபார அடிப்படையிலே சென்றார்களோ, அவர்தான் ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள். அதனாலதான் என்ன செய்யறது அப்படின்னா, ஆறாவது ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டது, எட்டாவது ஆண்டு மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. எத்தனை நபர்கள் இருந்தார்கள்? ஹுதைபியாவுக்கு வருகிற நேரத்தில் ஆயிரத்தி நானூறு பேர் இருந்தார்கள். இரண்டு வருடங்களே பத்தாயிரம் பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பத்தாயிரம் பேர்ல வந்தாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி ஏற்படுவதற்கு என்ன காரணம்னு சொன்னா, மக்காவிலிருந்து தைரியமாக மதீனாவுக்கு வரலாம் என்ற ஒப்பந்தம் போடப்பட்ட காரணத்தினால் மக்காவிலிருந்து உறவுகளை பார்க்க வந்தவங்க, வியாபாரத்துக்கு வந்தவர்களாம் மார்க்கத்தை அறிந்து அது ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள். சரி, இந்த ஒப்பந்தத்திலே என்ன ஒப்பந்தம் போடப்படுவது? மக்காவிலிருந்து யாராவது மதீனாவுக்கு வந்தா திருப்பி அனுப்பிடணும். ஆனால் மதீனாவிலிருந்து யாராவது திருப்பி அனுப்ப மாட்டோம். சரி, அதே நேரத்திலே இந்த ஒப்பந்தம் பேசி முடிக்கப்படுகிறது, இன்னும் எழுதப்படவில்லை. அந்த ஒப்பந்தத்தை எழுதுகிறவர் யார் எழுதினாரு? சுஹைல் இப்னு அம்ரு தான் எழுதுகின்றார். சுஹைல் இப்னு அம்ரு தான் எழுதுகிறார். காபிர்கள் தரப்பிலே சுஹைல் தான் வந்திருக்கிறார். முஸ்லீம்களுடைய தரப்பிலே அலி இப்னு அபி தாலிப் ரெண்டு பேர் தான் அந்த ஒப்பந்தத்தை எழுதுறாங்க. சரியா? பேசி முடிக்கப்பட்டது சுஹைல், எழுதுறது அலி எழுதுகின்றார். சரி, இந்த ஒப்பந்தம் பேசி முடிக்கப்படுகிறது. அந்த சுஹைல் இப்னு அம்ருடைய மகன் தான் அபூ ஜந்தல். அவர் வருகின்றார். எப்படி வருகிறார்? காயங்கள், உடம்பு முழுக்க ரத்த காயத்தோடு வருகிறார். அவர் ஈமானை ஏற்றுக்கொண்டவர். அவர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பெருமானார் வந்திருக்கிறாங்க, அவங்களோட சேர்ந்து மதீனாவுக்கு போய் விடலாம், சென்று விடலாம் சொல்லி அவர் வருகிறார். அவர் வருகிற நேரத்தில் என்ன செய்யறாங்க, இந்த ஒப்பந்தம் பேசி முடிக்கிறாங்க. அவர் வந்து இற சேர்றார். சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இங்க ஈமானோடு வாழ முடியவில்லை, என்னை போட அடுத்து சித்திரவதை பண்றாய் பாத்தியலா, உடம்பு முழுவதும் ரத்த காயங்கள், அதனால என்னை கூட்டி என்னை அழைத்து சென்று விடுங்கள், உங்களோட என்ன மதீனாவுக்கு அழைத்து சென்று விடுங்கள் என்பதாக அவர் பெருமானார் அவர்கள் சுஹைலிடத்திலே கேட்கிறார். அபூ ஜந்தலுடைய தந்தை தான் சுஹைல். சுஹைலிடத்திலே கேட்கிறார், நான் இவரை மட்டும் கூட்டிட்டு போலாமா என்பதாக, இவரை நான் கூட்டிட்டு போயிடுறேன் என்பதாக. சுஹைல் அவர் சொன்னார், ஒப்பந்தம் பேசி முடிக்கப்பட்டது. என்ன பேசியிருக்கோம்? மக்காவிலிருந்து யாரு வந்தாலும் திருப்பி அனுப்ப வேண்டும் என்பதாக பேசி முடிச்சிட்டோம், இவரை அழைத்து செல்லக்கூடாது என்பதாக. பெருமானார் அடுத்து சொன்னாங்க, நம்ம பேசிதான் முடிச்சோம், நீ எழுதலையே, இவர் ஒரு ஆளை நான் கூட்டு போறேனே என்பதாக பெருமானார் கேட்கிறார். முடியாது என்பதாக அவர் கூறுகிறார். ஒப்பந்தம் பேசி முடித்து விட்டால் முடித்து விட்டதா? நம்ம எழுதுறோம், எழுதாம இது பேச்சு இல்லை, பேசி முடிச்சிட்டோம் இல்லையா? பிறகு என்ன செய்யக்கூடாது? அழைத்து செல்லக்கூடாதாக பெருமானார் சொன்னார். அபூஜந்தையை பார்த்து சொன்னார்கள், நீ வந்த காட்சி கோர காட்சி எனக்கு வேதனையாக இருந்தாலும் கூட செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவது கடமையாக இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தை உடன்படிக்கை நிறைவேற்றுவது கடமையாக இருக்கிறதுனால நீங்கள் சென்று விடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வதாக சொல்லி பெருமானார் அவர்கள் கண்ணீரோடு மதீனாவுக்கு திரும்பினார்கள். நமக்கு முன்னால் ஒரு ஈமானை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரனை காப்பாற்ற முடியவில்லையே என்ற ஆதங்கம் இருந்தாலும் கூட, வருத்தம் இருந்தாலும் கூட, பேசப்பட்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றினார். இன்னைக்கு என்ன என்ன பேசுறோம், என்ன ஒப்பந்தத்தை நம்ம நிறைவேற்றுறோம், நம்ம சொன்ன யார்கிட்ட கொடுத்த வாக்குறுதி நம்ம நிறைவேற்றுறோம்? ஒண்ணும் இல்லை. வேற திருமணம் மனிதர் நேரத்தில் என்ன செய்கிறது, அந்த ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தை யார் என்ன நிறைவேற்றுகிறார்? கணவன் மனைவியுடைய உரிமையை நிறைவேற்றினாரா? மனைவி கணவனுடைய உரிமைகளை நிறைவேற்றுகிறாரா? எதுவுமே கிடையாது. அந்த பெருமானார் என்ன கூறுகிறார்கள் சொன்னால், எந்த சமுதாய மக்கள் என்ன செய்கிறார்கள், ஒப்பந்தத்தை உடன்படிக்கை என்ன செய்கிறார்கள், மீறுகிறார்களோ அல்லாஹ் தஆலா எதிரிகளை சாட்டுகிறான். நம்மளை நம்மளை ஆட்சி செய்வதற்கு யார் வர்றா, நம்மை அழிக்க நினைக்கிறான் பார்த்தீங்கன்னா அவன் நமக்கு தலைவராக வருகின்றான். இரண்டாவதாக பெருமானார் சொல்லுவாங்க, வலா ஃபஷத் வலா ஃபஷத்தில் ஃபாஹிஷத்து ஃபீ கௌமின் இல்லா அஹதஹுமுல்லாஹ் பில் மௌத். எந்த சமுதாயத்திலும் என்ன செய்யறது, அருவருப்பான பாவங்கள் அதிகமாகிவிட்டதோ, பரவலாக ஆகிவிட்டதோ, அல்லாஹ் தஆலா திடீர் மரணங்களே அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இந்த ஃபாஹிஷாங்கிற சொன்ன இந்த இடத்துல ஜினாவுக்கு தகாத உறவுக்கு சொல்வார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஜினாவை பற்றி தான் கூறுகிறார். வலா தக்ரபு ஜினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தோ மக்தவசா சபீலா அல்லாஹ் தஆலா சொல்வான். அப்ப எந்த சமுதாயத்திலும் வந்து இந்த தகாத உறவுகள் வந்து இந்த பேஷனாகி போனதோ, ஃபஷத்துல பரவலாகி போனது. அதாவது எல்லா காலத்திலுமே எல்லா தவறும் இருக்கத்தான் செய்தது, தவறே இல்லாம கிடையாது. எல்லா காலத்திலுமே தவறுகள் இருந்தது. ஆனால் அப்போதெல்லாம் எங்காவது ஒரு ஒன்று ரெண்டு இருந்தது, ஒரு ஒளிவு மறைவாக இருந்தது. இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா சகஜமாக்கி போனது, பாவங்கள் என்பது சகஜமாக்கி போனது. நான் இன்னைக்கு அந்த தகாதம் என்பது சகஜமாகி போனது. சமூக வலைதளங்கள்ல நம்ம ஏதாவது செய்யறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தொலைபேசி நம்பர் வருகிறது, என்னோட நீ சாட்டிங் பண்ணணுமா, என்னோட தனியாக பேச வேணுமா, நீங்க வாங்க சொல்லி இந்த பெண்ணை என்ன செய்யற அழைப்பு கொடுக்கின்றார். அது மாதிரியான இன்னைக்கு வந்து என்ன செய்யறது, ஜினா என்பது சகஜமாகி போறது. எல்லா இடங்களையுமே அது ஜினா என்பது சகஜமாகி போறது. அது ஒரு குற்றமே இல்லையா ஆகி போனது. அல்லாஹு தஆலா அது கொடுக்கிற தண்டனை என்ன சொன்னால், அல்லாஹு தஆலா திடீர் மரணங்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவதாக பெருமானார் சொன்னாங்க. மூன்றாவதாக பெருமானார் சொன்னாங்க, வமா தஃஃபஃப கௌமுல் மீசா இல்லா அகதஹுமுல்லாஹு பிஸ்ஸினி. எந்த சமுதாய மக்கள் அளவு நிர்வாகிகளை என்ன செய்கிறாரோ, மோசம் செய்கிறாரோ, குறைக்கின்றார்களோ, அல்லாஹு தஆலா அவனுக்கு வறுமை ஏற்படுத்துவார். நீங்க எந்த கடையில போனாலோ என்ன செய்யறது அப்படின்னா சரியான முறையிலே நிறுத்து கொடுக்கிறது என்பது குறைந்து போன குறைந்து போன எந்த கடையில போங்க அது கொடுத்தா அப்படிங்கிற குறைஞ்சபட்சம் வந்து ஒரு கிலோவில வந்து ஐம்பது கிராம் கம்மியா தான் இருக்கும். அதனால அல்லாஹ் என்ன செய்கின்றார், வறுமைகளை ஏற்படுத்துகிறார், பஞ்சத்தை ஏற்படுத்துகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர்கள் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கூட அதை கொண்டு ஒரு பரக்கத்தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது, பரக்கத்தான வாழ்க்கை வாழ முடியாது. ஒன்று பொருளாதார நெருக்கடி, இல்லைனால் மன மன ரீதியான நெருக்கடி, ஏதோ ஒரு வாழ்க்கையில அல்லாஹ் தஆலாவுக்கு நெருக்கடி ஏற்படுத்துவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. நான்காவதாக பெருமானார் சொன்னாங்க, வமா மனா கௌமுல் ஜகாத்த இல்லா மனாவுமுல்லாஹு கத்ர்.
மத்திரமின சமாய், எந்த சமுதாய மக்கள் ஜக்காத்தை கொடுக்க மறுக்கிறார்களோ அல்லாஹு தஆலா மழையை நிறுத்துகின்றார். பார்க்கிறோம் நீங்க இன்னைக்கு ஜக்காத்து வந்து எந்த அளவுக்கு வந்து கணக்கு கணக்கு பார்த்து கொடுக்கப்படுகிறது, அதெல்லாம் இல்லை. அதாவது இருக்கா, ஏதாவது ஒரு சிலர் இருக்காமே தவிர பெரும்பாலான மக்கள் அந்த ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுப்பதில்லை. நான் கூட சொல்வது உண்டு, ஜக்காத்து என்றாலே கணக்கு பார்த்து கொடுப்பதற்கு பேர் தான் ஜக்காத் என்பது. கணக்கே பார்க்காம நீங்கள் ஜக்காத்தினுடைய தொகையை விட கூடுதலாக கொடுத்தாலும் கூட ஜக்காத்து நிறைவேறாது. ஜக்காத் என்பது கணக்கு பார்த்து கொடுப்பதற்கு பேர் தான் ஜக்காத் என்பது. அப்ப இந்த ஜக்காத்து என்ன செய்யறது? கொடுக்கக்கூடிய அந்த நிலை இன்னைக்கு மாறி போறது. அல்லாஹ் தஆலா அதனால வந்து செய்யறான், மழையை நிறுத்துகிறார். நமக்கு எப்ப தேவையோ அந்த அந்த இடத்துல மழை பெய்யுது, அது எப்ப பெய்யுதுன்னே தெரியல. அது எங்கேயாவது ஒரு இடத்துல புயல் வந்துச்சுன்னா மழை பெய்யுதே தவிர பருவகால மாற்றங்கள் ஏற்பட்டு போய் அல்லாஹ் தஆலா மழையை நிறுத்தி விட்டார். பெருமானார் அடுத்து சொன்னாங்க, ஒமா ஜார கௌமுன் ஃபீ ஹுக்மி இல்லா கானல் பாசு பைனஹும் அல்லுஹு கால ஒரு ஹத்தல். எந்த சமுதாய மக்கள் அநீதியாக தீர்ப்பளிக்கிறார்களோ அநீதியாக தீர்ப்பளிக்கிறார்களோ அல்லாஹு தஆலா அந்த சமுதாயத்திடம் கொலையை அல்லாஹு தஆலா அதிகமாக ஆக்கி விடுவார். இன்னைக்கு தீர்ப்புகள் என்பது எப்படி வருகிறது? பள்ளி இருந்தாலும் சரி, இது கோர்ட்டுகளாக இருந்தாலும் சரி, நீதமாக விசாரித்து தீர்ப்பளிக்குதல் என்பதெல்லாம் குறைந்து போனோம். சில இடங்களில் அது இல்லாமல் போனோம். இன்னைக்கு தீர்ப்புக்கெல்லாம் எப்படி வருகிறது அப்படின்னா, தனக்கு சாதகமான மக்களுக்கு தீர்ப்பளிக்கிறது ஆகி போனது. தமக்கு சாதகமான மக்கள் அல்லது நமக்கு நெருக்கமானவர்கள் அல்லது வந்துட்டு என்ன செய்யுது அப்படின்னா, அவருக்கு நம்ம பாதகமா நம்ம தீர்ப்பளிச்சிட்டோம்னா நமக்கு எதிராக அவர்கள் செயல்படுவார்கள், அதனால அவர் சொல்ல நம்ம கேட்டுப்பார். அப்படி ஆகி போனது. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒன்று இவர்கள் எந்த மதத்துல இருக்காங்களோ அதுக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கிறது, அல்லது இவங்களுக்கு வேண்டியவங்க இருப்பதற்காக வேண்டி இந்த தீர்ப்பளிக்கல, அல்லது என்னன்னா சில பேர் இப்படி தீர்ப்பு அளிக்கிறது. என்ன சொல்லப்படுவது அப்படின்னா, இப்படி பல இடங்கள்ல பல பேர் நம்ம பார்த்துதான் செய்றோம். என்னன்னா அவர் சொல்லணுமா நம்ம கேட்டுக்கிட்டோம்னா நமக்கு நல்லது, இல்லைன்னா நமக்கு எதிராக இவர் செயல்படுவார் என்பதற்காக வேண்டி அது அநீதி என்று தெரிந்தாலும் கூட தீர்ப்பளிக்கப்படுகிறது. பெருமானார் சொன்னாங்க, இப்படி அநீதமாக எந்த மக்கள் தீர்ப்பளிக்கிறார்களோ, எந்த சமுதாயம் தீர்ப்பளிக்கிறதோ அல்லாஹு தஆலா அந்த சமுதாயத்திலும் அல்லாஹு தஆலா கொலைகளை ஏற்படுத்துவார் என்பதாக. எங்கு பார்த்தாலும் பேப்பரை திறந்தால் என்ன செய்யறது, கொலையும் கொள்ளையுமாகி போனது அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நாம் பாவங்களை விட்டு நாம் தவிர்த்து கொள்கிற நேரத்திலே அல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையிலே வறட்சி ஏற்படுத்துகிறார். வாழும் காலத்திலே நாம் நன்மைகள் செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இதை கேட்டவரை கண்டுபிடிக்க அல்லாஹ் அருள்புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான அபிம்தி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.